என்ன சொன்ன மகா சொல்லு, நீ எத்தனை இது போடுவ? ஏன்னா ரெக்கார்ட் பண்ணிக்கணும்ல.
சொல்லுவோம் சொல்லுவோம்.
Hi friends, Maha Tailor and All Rounder. இன்னைக்கு வந்து நாத்தனார் மகளோட கல்யாண விளாக் தான் பார்க்க போகிறோம். கல்யாணத்தன்னைக்கு நல்ல முகூர்த்தம். எங்களுக்கே ஒரு 4 பத்திரிக்கை வந்துருந்துச்சு. நான் எத்தனை கல்யாணத்துக்கு போயிருந்தேன் அப்படின்றது தான் இந்த விளாக்ல பார்க்க போகிறீங்க. அதே போல் என்னோட சப்ஸ்கிரைபரையும் நான் மீட் பண்ணியிருந்தேன். அவங்கள பற்றியும் இந்த விளாக்ல சொல்ல போகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நாத்தனார் மகள் கல்யாணம் வந்து விருதுநகரில் நடக்குது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே என்னோட விளாக் பார்க்குறவங்களுக்கு தெரியும். லாஸ்ட் வீடியோ நிச்சயதார்த்த விளாக் போட்டிருக்கேன். அதோட வீடியோ வந்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சர்ச் பண்ணி பாருங்கள். இல்லாட்டினா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள். முதல் நாள் நைட்டே மண்டபத்தில் தான் தங்கியிருந்தோம். நைட்டு இந்த மாதிரி ஹாயாக காய்கறி நறுக்கவங்க எல்லாத்துக்கிட்டே பேசிட்டு வந்து படுத்துட்டோம். காலையில் எந்திரிச்சோடனே குளிச்சு ரெடி ஆனோடனே சாப்பிடதாங்க. காலையில் சாப்பாடு டிஃபன் சூப்பராக இருந்துச்சு. நிறைய வெரைட்டி. பொதுவாக ஒரு கல்யாண வீட்டில் கல்யாணத்துக்கு அடுத்து கல்யாணம் எப்படி சிறப்பாக நடந்துச்சு அப்படின்றதுல முக்கியமான ஒரு விஷயம் சாப்பாடுன்னு தான் சொல்லுவேன். பொண்ணு மாப்பிள்ளைக்கு அடுத்து பேசக்கூடிய ஒரு விஷயமா சாப்பாடையும் சொல்லுவாங்க. அப்படி தான் சாப்பாடு ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. இந்த கிஃப்ட் இது ஃபுல்லுமே நாத்தனார் மகள் நைட் உட்காந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்தனால நான் வந்து படுத்துட்டேன். ரொம்ப அழகாக நீட்டாக வந்து எல்லாமே வந்து தனியாரம் தான் பேக் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. நாத்தனார் வீடு வந்து சென்னையில், கல்யாணம் வந்து விருதுநகரில் அப்படின்றப்ப எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது எல்லாத்தையுமே அங்கேயே இருந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்றப்ப ரொம்ப மெனக்கட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் எல்லாரும் வரிசையாக இது வந்து நாங்கள் ஃபோட்டோவுக்காக நிற்கிறோங்க. வரிசை அப்படி இருந்தால் தான் ஃபோட்டோ வீடியோ எடுக்க முடியும் அப்படின்ட்டு நிற்கிறோம். மொதல் ஆராத்தி வந்து நாத்தனார் மகள் தான் நிற்கிறா. அதாவது நாத்தனார் மகனா பொண்ணு தான் வந்து ஆராத்தி எடுக்கிறதுக்கு நிற்கிது. மாப்பிள்ளை வந்துருவாப்புல வந்துருவாப்புல அப்படின்னு பார்த்தா ஒரு கால் மணி நேரம் 20 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. வெயில் அன்னைக்கு நல்ல வெயில், வெக்கையாக இருக்க ஆரம்பிச்சிச்சு. பார்த்து பார்த்து நிழலா ஓரமாக நிற்கிற மாதிரி இருந்துச்சு. மொதல் ஆராத்தியே பொண்ணு எடுத்துட்டா போய் சாரி மாத்திரை, இது வந்து முகூர்த்த சாரி கிடையாது, சாரி மாத்திரைக்கு போயிடுவாங்கன்ட்டு மொதல் ஆராத்தி எடுத்தாப்புல. வரிசையாக அப்படியே ஒவ்வொரு ஆளும் எடுத்தால் ஆராத்தி எடுக்கிற எல்லாருக்குமே மாப்பிள்ளை வீடு கிஃப்ட்டும் கொடுக்கணும். நம்ம எப்படி மெனக்கெட்டு ஆராத்தி ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரி அவங்களும் என்ன கிஃப்ட் கொடுத்தா ஒர்த்தாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களும் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. நல்ல ஒரு கிஃப்டாகவும் கொடுத்துருந்தாங்க. உருளி, அதாவது பூ கிண்ணத்துல தண்ணி ஊற்றி பூவெல்லாம் போட்டு வைப்பாங்களா அந்த உருளி, குபேர கிண்ணம்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். அந்த இதுதான் வந்து கொடுத்துருந்தாங்க எல்லாருக்கும் ரிட்டன் கிஃப்டாக.
எல்லாருமே நாத்தனார், நாத்தனார் மக, நான் அப்படின்றது எல்லாருமே வரிசையாக இருக்கும். மொதல் ஆராத்தி எடுத்தது ஃபுல்லுமே நாத்தனார் மக. இப்போ எடுக்கிறது எங்களோட நாத்தனார். வரிசையாக நாத்தனார் இவங்க தான் எடுக்கிறாங்க. அதில் நானும் ஒரு ஆள். இப்போ இந்த டீட்டெயிலாக நிறைய சொன்னேன் அப்படின்னா இந்த வீடியோ லென்த்தாக போயிடும், அதனால் பாருங்கள். மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இந்த ஆராத்தி நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, இதை எடுக்கிறோமா அப்படின்னு சொல்லி நல்லா கேலியும் கிண்டலுமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் சுத்த வர்றவங்ககிட்ட எல்லாம் அதை வந்து பிடுங்கிக்கிறது, கேட்டு வாங்கிக்கிறது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு வேகமாக திருப்பிட்டு வந்தேன். அப்புறம் என்னோட நாத்தனார் கொடுத்துருப்பா அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப அழகாக சூப்பராக அதை வந்து ஒட்டி வச்சுருந்தா. எல்லாத்தையுமே வாங்கி வாங்கி அவங்க வச்சுக்கிட்டாங்க. அதே போல் நிறைய கேலி கிண்டல் இருந்துச்சு. இப்போ பொண்ணுன்னா அதானே, அதுக்கடுத்து வந்து மாப்பிள்ளையாக வந்த பிறகு அவங்கள கேலி பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது, மரியாதை மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்றப்ப நல்லா ஜாலியாகவே பேசிக்கிட்டு இருந்தோம். பொதுவாக இந்த மாதிரி ஆராத்தி வந்து நிறைய வீட்டு கல்யாணத்தில் வந்து 2 3 ஆராத்தி, 5 ஆராத்தி இப்படி இருக்கும். எங்கள் வீட்டு சைடு மட்டும், அதாவது எங்கள் வீட்டு சைடுனா எங்கள் கேஸ்ட் சைடு ஃபுல்லுமே வந்து இந்த மாதிரி நிறைய ஆராத்திகள் வந்து எடுப்பாங்க. அவ்வளோ தூரம் அதே போல் அழகழகாகவும் பண்ணியிருப்பாங்க. இதுக்காக நிறைய பொண்ணு வீட்டுக்காரவங்க மெனக்கெடுவாங்க. மாப்பிள்ளை வீடும் அதே போல் ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு என்ன அதுக்கேற்ற மாதிரி ஒர்த்தாக கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அவங்களும் யோசிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன். அதனால தான் இதை வந்து கொஞ்சம் பெருசாகவே போட்டிருக்கேன். நான் ஏற்கனவே நிச்சயதார்த்த விளாக்ல சொல்லியிருந்தேன், கல்யாண விளாக்ல வந்து மாப்பிள்ளையோட வீடியோ மட்டும் நிறையா இருக்கும் அப்படின்னது. அதுதான் இந்த ஆராத்தி எடுக்கிறது. அதே போல் மாப்பிள்ளை வந்து ஆராத்தி சுற்றி முடித்து அவங்கள அழைச்சிட்டு வீட்டு மண்டபத்துக்குள்ளே வந்துறதுக்குள்ளே பொண்ணு ரெடியாக இருக்கணும். அப்படிதான் அந்த பொண்ணு ரெடியாக இருந்தாப்புல வந்தோடனே மாலை மாற்றி கல்யாணம் முடிஞ்சுச்சு. காலையில் 9 மணிக்குள்ளேயே முகூர்த்தம் அப்படின்றனால 9, 9:30க்கெல்லாம் வந்து எல்லா நிகழ்ச்சியும் முடிஞ்சிருச்சு. நாங்களும் அங்கேருந்து சரி சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எல்லாருமே இருங்க சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு 2-3 பத்திரிக்கை வந்திருந்தனால ஒரு சிலவங்களுக்கு முக்கியமானவங்க போயே ஆகணுன்றனால அங்கேருந்து எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வந்துட்டோம். அவங்களும் கொஞ்சம் வருத்தப்பட தான் செஞ்சாங்க, இருக்கலாம்ல அப்படின்னு இருந்தாங்க. அதே போல் சரண் ஆயமாவும் வீட்டில் இருக்காங்க அப்படின்றப்ப அவங்களுக்கு முத நாளே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க அப்படின்றனால சரேனோட ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி சாப்பாடு, காஃபி, கூல்ட்ரிங்க்ஸ் என்ன கேட்குறாங்களோ வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி காசு கொடுத்துட்டு போயிருந்தோம். அவங்களும் அது கரெக்ட் டயத்துக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டு போயிருந்தாங்க. உண்மையில அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து கல்யாண வீடு அப்படின்னு சொல்லி யாருமே அந்த ஏரியாக்குள்ளே, எங்கள் ஏரியாக்குள்ளே இல்லை அன்னைக்கு. அதனால அங்கே வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட சொல்ல முடியலை. வரும்போது சரேனை பஸ்ஸில் ஏற்றி விடலை. ஏற்றி விட்டா மாட்டுத்தாவணி போய் அங்கிட்ட அங்கிட்ட சுற்றி வரணுமேனு பைக்லேயே வந்துட்டோம். கொஞ்சம் ஜாமான் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சா வந்துட்டோம். சவரக்கோட்டைக்கிட்ட எப்போ வந்தாலுமே இந்த ஆஞ்சநேயர் கோயில்கிட்ட உட்காந்துட்டு தான் போவோம். அவ்வளோ தூரம் வர்றோம், கொஞ்சம் ரிலாக்ஸ்க்காக ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு போகிறது பழக்கம்.
நல்லா உட்காந்துருக்கேன்
கரெக்டாக.
கிளைமேட் தரமா இருக்குல்ல? அங்க வேற ஃபுல்லா ஆன் பண்ணிட்டேன் மேம் எப்பயோ.
அதைத்தான் சொல்றேன். நம்ம பாட்டுக்கு
அந்த இருக்கு பாரு உண்டியல். போட்டாங்க மாதிரி போஸ் கொடுக்கணுமா?
இல்ல இல்ல, கிளைமேட் சூப்பரா இருக்கு. வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
சும்மா வந்து நான் இதை ஒரு கேலிக்கு தான் சொன்னேன், அதை வீடியோவாக எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நடக்கிறப்ப நடக்கும். நான் சும்மா ஒரு விளாட்டுக்கு சொன்ன விஷயம் இது.
சாமி இவர் வந்து எங்களுக்கு அருள் புரிவார். என்ன சொன்ன மகா சொல்லு, நீ எத்தனை இது போடுவ? ஏன்னா ரெக்கார்டு பண்ணிக்கணும்ல.
சொல்லுவேன். நான் என் மருமகளுக்கு எப்படியும் ஒரு 20 20 பவுன் வச்சிருப்பேன். ஆனா வர்ற மருமகள்லாம் என்ன பண்ணுவேன்னா ஒரு 100 பவுனு இல்ல 150 பவுன் போட்டு வரணும்.
என்ன அதுக்குள்ள அதான் 15 பவுன் சொன்னது இப்ப 20 பவுன். நீ மட்டும் கூட சொல்ற, மருமகளை மட்டும் குறைச்சி சொல்ற, 200 சொல்ற, 100 150 சொல்ற.
அவங்க போட்டு வந்தா என் நகையை எதிர்பார்க்க மாட்டாங்கல்ல.
சரி சரி சரி.
நான் போட்டுக்கலாம்ல, நான் இருக்கிற வரைக்கும் நான் தான்
அனுமார் பின்னாடி வாழை வச்சு அடிக்க போறாரு.
இல்ல இல்ல, நான் இருக்கிற வரைக்கும் நான் தான் போடுவேன், யாருக்கும் கொடுக்க மாட்டேன். எனக்கு அப்புறம் தான்.
அதுதான். சரி ஓகே.
சில்லுன்னு குடிக்கிற, சளி பிடிச்சிச்சு தொண்டை கட்டுச்சுன்னு சொல்லிருக்கு.
தூங்கவே மாட்டேன், சாடை கொண்டாங்க மாட்டேன்.
அவன் மெத்தையில மட்டும்தான் படுப்பேன்னு சொல்லிட்டு தூங்கல. அந்த இதுல குஷன்ல தானே படுத்து கிடந்தான். நான் கீழே படுக்க மாட்டேன் அப்படின்ட்டு.
வேலை பார்க்க
ஏன் ஜெஸ்ஸு, கீழே படுக்க மாட்டேல்ல?
பழகிடுச்சு.
பழகிருச்சு. நான் கூட ஏசி வேணும், வீட்டில் மட்டும் ஏசி ஏசின்னு கிடப்பாங்க.
அதுக்கு காத்து
தூங்கலை, நானுமே தூங்கலை, எனக்குமே தூக்கம் வரல. வெக்க.
அடிக்குது, வெக்க கூட இல்ல, கொசு தான் கடிக்குது.
கொசு.
முதல்ல வந்து கல்யாணம் அப்படின்னா எல்லாருமே கல்யாண மண்டபத்தில் தான் தங்குவாங்க. அப்படி இருப்போம், அது ரொம்ப ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். பார்த்தா என் பிள்ளைகளுக்கு அது பிடிக்கவே இல்லை. அவங்களுக்கு அந்த இடம் செட் ஆகலை அப்படின்னா உடனே கிளம்புவோம் கிளம்புவோம் அப்படின்னு அனத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி தான் வந்து கிளம்பி வரையில தூக்கமே இல்லை அப்படின்னு புலம்பிகிட்டே வந்தாங்க. நல்ல வேளை அவ்வளோ தூரம் வந்துட்டோம். வந்து மதுரை கிட்ட வரையில வண்டி வந்து ஏதோ சின்ன பிரச்சனை வந்துருச்சு. நல்ல வேளை ரொம்ப தூரம்னா அங்கே எங்கே மெக்கானிக்கை தேடுறது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிட்டு வந்து வீட்டுக்கிட்ட சரேனோட ஸ்கூல் இருக்குது பாருங்களேன், அங்கே வந்து ஒரு மெக்கானிக் ஷாப் இருக்குது. அவங்ககிட்ட சர்வீஸ் பண்ணிக்கிட்டே நின்றுக்கிட்டு இருந்தோம். பிள்ளைங்க அந்த சின்ன நின்ற கேப்லையும் போய் ஸ்நாக்ஸ், எப்பயும் ஸ்கூல்லேருந்து விட்டு வந்தால் அங்கே போய் இங்கே ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடுவோம், டூ சூப்பராக இருக்கும்னு சொல்லி அங்கே போய் வாங்கி சாப்பிட போயிட்டாங்க.
பிள்ளைகளை இடத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க அப்படின்னு தான் பழக்கியிருக்கேன். ஆனாலும் ஒரு சில விஷயங்கள் பிள்ளைகளால் ஏற்றுக்கிற முடியலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களும் வளர்ந்துட்டாங்க, புரிஞ்சு பேசக்கூடிய ஆளுகளாக வந்துட்டாங்க அப்படின்றப்ப அவங்களோட கருத்துக்களையும் ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு சரி நியாயமாக அவங்ககிட்ட நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு ஆஜரானோட தான் அவங்க எட்டி பார்த்துட்டு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு இருந்துச்சு. வந்து அங்கே பைக்கில் வந்தனால கொஞ்சம் மேக்கப் ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. லைட்டாக திரும்பவும் டச்சப் பண்ணிட்டு இன்னொரு கல்யாண வீடு, ரொம்ப முக்கியமான ஒருத்தவங்க பத்திரிக்கை வச்சுருந்தாங்க. அதுக்கு போயே ஆகணும் அப்படின்ட்டு மொய் எழுதி கவரில் கொண்டுட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு அவங்ககிட்ட எழுத சொல்லியிருந்தேன். இது வந்து எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் வேறு பக்கம் போகிற மாதிரி இருக்கும். செல்லூர் சைடு கல்யாணம், அங்கே தான் போயிருந்தோம். ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் தான் அவங்களும். வந்து பத்திரிக்கை வச்சுருந்தாங்க. பத்திரிக்கை நாங்கள் ஆனால் அது வந்து கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் போயிருந்தோம். ஏன்னா அங்கேயே லேட் ஆயிடுச்சு. இங்கிட்டு வந்து வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சுன்றப்ப கொஞ்சம் லேட்டாக தான் போனோம். ஆனாலும் கூட்டம் குறைஞ்ச பாடே இல்லைங்க. நல்லா வந்து அவங்க வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படின்றனால கூட்டம் எக்கு தப்பாக இருந்துச்சு. போனோடனே இப்போ நிறைய விளாகில் இவங்களை காமிச்சிருப்பேன். என்னோட ரிலேட்டிவ் தான் அவங்க. எல்லாரும் வந்தோடனே வாங்க வாங்க இன்னொரு கல்யாணத்துக்கு போயிட்டு தான் வர்றோம் அப்படின்னா. ஆனால் உள்ளே வந்து ஃபங்க்ஷன் ரொம்ப கிராண்டாக நடந்துக்கிட்டு இருந்துச்சுங்க. நல்லா கூட்டம். நான் நினச்சேன் என்னடா இவ்வளோ நேரம் ஆச்சு முகூர்த்தம் முடிஞ்சு உள்ளே இவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு நினச்சேன். அவங்களுக்கு பழக்க வழக்கம் அதிகம். அதனால மண்டபம் உட்கார்ற கூட இடம் இல்லாத அளவுக்கு ஆள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. கூட்டமும் நிறையா, அதே போல் ஆள் வர போகவும் இருந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி வந்து கொஞ்ச நேரம் ஃபங்க்ஷனையும் பார்த்துட்டு பொண்ணு மாப்பிள்ளையும் பார்த்தோம். அவங்களும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து என்னோட சப்ஸ்கிரைபர் அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சவங்க தான். ஆனாலும் என்னோட விளாகை ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. நான் போடுற போஸ்ட் எல்லாத்தையுமே விரும்பி பார்ப்பாங்க. அவங்க ஒரு ஏற்கனவே ஒரு விளாகில் மீட் பண்ணியிருந்தாலும் அவங்கள பெருசாக காட்டலை, என்னையும் காட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. அதனால சரி அவங்களையும் கூப்பிட்டு வீடியோ எடு தம்பி. அதாவது ஒரு சிலவங்க வந்து வீடியோக்கு வர்றதுக்கு விரும்ப மாட்டாங்க. ஆனால் இவங்க என்னை காட்டு அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் என்னைக்கு வீடியோ வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒரு 2 நாள் ஆகும் அப்படின்னு. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் ஆயிருச்சு இந்த வீடியோ போடுறதுக்கு. ரொம்ப லேட் ஆயிடுச்சு, எனக்கும் வந்து முடியலை அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்து வேறு ஃபங்க்ஷன் அப்படின்றனால எனக்கு எடிட் பண்ணி போட முடியலை. இந்த பக்கம் இருக்கிறவங்க தான் வந்து ரொம்ப ஆர்வமாக கேட்டாங்க, அவங்கள காமிக்கவும் சொல்லியிருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்திருக்கிறது ஒரு பிஸ்னஸ் ஃபேமிலி அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அங்கே வந்த நிறைய பேரை வந்து என்னோட ஹஸ்பண்டுக்கும் பிஸ்னஸ் ரீதியாக தெரியும். அதே போல் கல்யாண வீட்டுக்கு வந்து ரசம் சாப்பிட்டு போனது அப்படின்னா இந்த வீட்டு கல்யாணத்தை தான் நான் சொல்லுவேன். அவங்கள சொல்கிறது குறையா சொல்லக்கூடாது, அவங்க எதிர்பார்த்ததை காட்டி கூட்டம் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் போன சமயம் லேட்டாக போயிருந்தோம், சாப்பாடு காலி ஆயிடுச்சு. ஆனாலும் இன்னும் 2 பந்திக்கு ஆள் இருக்காங்க.
அவங்களுக்கும் மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, சாப்பாடு இல்லை அப்படின்னு. சரி, எல்லாமே நல்லதுக்கு அப்படின்னு நினச்சிக்கிற வேண்டியது தான். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனல்.